பேசும்போதே தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு நான் ஷாக் ஆகணும்?
ச்சே, ஒரு கிட்னாப்பருங்கிற மரியாதையே இல்லாம போச்சு. இந்த காலத்து பசங்க கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்குது. இங்க பாரு, எங்களை பார்த்து பயப்படலன்னா கூட பரவாயில்ல, எனக்கு தேவை என்னுடைய வீடு. உங்க அப்பாவை அந்த வீட்டை மரியாதையா என் பேர்ல எழுதி கொடுக்க சொல்லு. இல்ல உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். என்ன நீங்க டெரரா பார்க்காம காமெடி பீஸா பார்த்தீங்கல்ல, உங்க அப்பா அந்த வீட்டை என் பேர்ல எழுதி கொடுக்கலன்னா அப்ப தெரியும் நான் டெரர் பீஸா இல்ல காமெடி பீஸான்னு.
ஹலோ ஹலோ, ஆ நீங்க சொல்ற டயலாக் எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனா எதுக்கு என்ன பார்த்து இதெல்லாம் சொல்றீங்க? நான் சாதாரணமா ஒரு ஆட்டோ ஓட்டுற பொண்ணு. எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு. ஸ்கூல் சவாரி இருக்கு, டியூஷன் சவாரி இருக்கு. முதல்ல என்ன அவுத்து விடுங்க, நான் போகணும்.